ஜெர்மனியில் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க காத்திருப்பவர்களுக்காக அறிமுகமாகும் புதிய நடைமுறை. ஜெர்மன் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கும் நடைமுறை குறித்து புதிய ஆன்லைன் தகவல் மற்றும் விளம்பர பிரச்சாரத்தை தொடங்கவுள்ளதாக கூட்டணி அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஜெர்மன் அரசாங்கம் ஒரு புதிய விளம்பர பிரச்சாரம் மற்றும் ஆன்லைன் தகவல் வலைதளத்தை தொடங்க உள்ளது. இது ஜெர்மன் குடியுரிமைக்கு விண்ணப்பிப்பதற்கான தேவைகள் மற்றும் படிகளை விளக்குகிறது. குடியுரிமைக்கு தேவைகள் மற்றும் நடைமுறைகள் பற்றி இந்த தளம் ஜெர்மன் மற்றும் ஆங்கிலத்தில் வசிப்பவர்களுக்கு தெரிவிக்கும் என்று கூறுகிறது. ஜெர்மனியின் புதிய இரட்டை குடியுரிமை சட்டம் மார்ச் மாதம் ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியரால் கையொப்பமிடப்பட்ட அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வரும். எதிர்வரும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அன்று இணையதளமும் பிரச்சாரமும் தொடங்கப்படும். மற்ற மாற்றங்களுக்கிடையில் புதிய சட்டம் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத குடிமக்கள், ஜெர்மன் வதிவிட அனுமதி பத்திரம் உள்ளவர்கள் நாட்டில் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மற்றும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் குடியுரிமை விண்ணப்பித்தல் தொடர்பிலான அனைத்து தகவல்களையும் இந்த தளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். ஏற்கனவே விண்ணப்பங்கள் மற்றும் பற்றாக்குறை ஊழியர்கள் ஜூன் பிற்பகுதியில் சட்டம் நடைமுறைக்கு வந்தவுடன் ஜெர்மனியில் குடிவரவு அலுவலகங்கள் அடுத்த ஆண்டில் எண்பதாயிரம் குடியுரிமை விண்ணப்பங்களை அலைக்கழிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முழுமையடையாத விண்ணப்பங்கள் மற்றும் பிழைகள் அடங்கிய ஆவணங்கள் தீவிர செயலாக்க தாமதங்களுக்கு மற்றொரு காரணமாக குறிப்பிடப்பட்டிருப்பதால் தகவல் இணையதளத்தின் விளக்க வீடியோக்களும் வழிகாட்டிகளும் விண்ணப்ப படிகளை எளிதாக்கவும் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டவுடன் செயலாக்க நேரத்தை குறைக்கவும் உதவும் என்று அரசாங்கம் நம்புகிறது.